ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/2/1976. அவ்யக்த பாப்தாதா மதுபன். தந்தையின் அன்புக்குரியவர் ஆவதினுடைய அடையாளம் பரிஸ்தா சொரூபம் ஆவது. எப்பொழுதும் தன்னுடைய எதிர்காலம் எதிரில் இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறார். பொறுப்பாளராக ஆகியிருக்கும் ஆத்மாக்கள் எவ்வளோ தன்னுடைய எதிர்காலத்தை எப்பொழுதும் எதிரில் வைப்பாங்களோ அந்த அளவு மற்ற ஆத்மாக்களுக்கும் தன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்கக்கூடிய தூண்டுதலை கொடுக்க முடியும். தன்னுடைய எதிர்காலம் தெளிவாக இல்லை அப்படின்னா மற்றவர்களுடையதையும் தெளிவாக ஆக்குவதற்கான வழியை சொல்ல முடியாது. உங்களுடைய எதிர்காலம் தெளிவாக இருக்குதா அப்படின்னு பாப்தாதா கேட்குறாங்க. மகாராஜா அல்லது மகாராணி அப்படி எதுவாக ஆனாலும், ஆனால் அதற்கு முன்பு தன்னுடைய எதிர்கால பரிஸ்தா ஆவதின் கர்மாதீத்த நிலையை அடைவது இது எதிரில் தெளிவாக வருதான்னு கேட்குறாங்க பாப்தாதா. நான் ஒவ்வொரு கல்பத்திலும் பரிஸ்தா சொரூபத்தில் இந்த பங்கை செஞ்சிருக்கிறேன் மற்றும் இப்பொழுது செய்யணும், அப்படி அனுபவமாகுதான்னு கேட்குறாங்க. அந்த பொலிவு எதிரில் வருதா? எப்படி கண்ணாடியில் தன்னுடைய சொரூபத்தின் பொலிவை பார்க்குறீங்களோ அதே மாதிரி ஞானத்தினுடைய கண்ணாடியில் தன்னுடைய முயற்சினால் பரிஸ்தா நிலையினுடைய பொலிவு தெளிவாக தென்படுதான்னு கேட்குறாங்க பாப்தாதா. எதுவரை பரிஸ்தா நிலையினுடைய பொலிவு தெளிவாக தென்படலையோ அதுவரை எதிர்காலமும் தெளிவாக ஆகாது. நான் ஒருவேளை இந்த மாதிரி ஆவேனா அல்லது அந்த மாதிரி ஆவேனா அப்படிங்கிற இந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் பரிஸ்தா நிலையினுடைய பொலிவு தெளிவாக தென்பட்டது அப்படின்னா அதுவும் தென்படும். அப்படி அது தென்படுதா அல்லது இப்பொழுது முந்தானைக்குள் மறைந்திருக்குதான்னு கேட்குறாங்க. எப்படி படங்களினுடைய திறப்பு விழா செய்விக்கிறீங்க அப்படின்னா தன்னுடைய பரிஸ்தா சொரூபத்தினுடைய திறப்பு விழாவை எப்பொழுது செய்வீங்க? நீங்களே செய்வீங்களா அல்லது சிறப்பு விருந்தினரை அழைப்பீங்களான்னு கேட்குறாங்க. இந்த முயற்சி செய்வதனுடைய பலவீனத்தின் திரை அகன்றது அப்படின்னா தெளிவான பரிஸ்தா ரூபமாக ஆயிடும். இப்பொழுதும் நடைமுறையில் எப்படி சாக்கார பாபாவை பார்த்தீங்க, போகும்பொழுதும் வரும்பொழுதும் ஒன்றோ பரிஸ்தா ரூபத்தின் அல்லது எதிர்கால ரூபத்தினுடைய அனுபவமானது, அப்போதான் மற்றவர்களுக்கும் ஆனது. அந்த மாதிரி உங்களுக்கும் அனுபவமாகுதா அப்படின்னு கேட்குறாங்க பாப்தாதா. நான் டீச்சர், நான் சேவாதாரி அப்படிங்கிற இதுவோ எப்படி நேரமோ அப்படி சொரூபமாயிடுது.
இப்போ தன்னை பரிஸ்தா ரூபத்தில் அனுபவம் செஞ்சீங்க அப்படின்னா சாட்சாத்காரம் ஏற்படும். சாட்சாத்காரத்தின் ரூபம் எது? பரிஸ்தா ரூபமாக ஆகிறது. போகும் பொழுதும் வரும் பொழுதும் பரிஸ்தா சொரூபம். ஒருவேளை சாட்சாத் பரிஸ்தா ஆகலை அப்படின்னா சாட்சாத்காரம் எப்படி சேவிக்க முடியும்னு கேட்குறாங்க பாப்தாத். அப்படி டீச்சர்களுக்காக இப்பொழுது செய்ய வேண்டிய விசேஷ முயற்சி எது அப்படின்னா, நான் பரிஸ்தா இந்த சாக்கார உலகத்தில் சேவைக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கிறது தான். பரிஸ்தாக்கள் வெளிப்படுறாங்க, பிறகு மறைஞ்சிடுறாங்க. பரிஸ்தாக்கள் எப்பொழுதும் இந்த சாக்கார உலகத்துக்குள்ள இருப்பது கிடையாது. காரியங்கள் செய்வாங்க, மறைஞ்சிடுவாங்க. ஆகையினால எப்போ அந்த மாதிரி பரிஸ்தா ஆவீங்களோ அப்போ இந்த உடல் மற்றும் உடல் சம்பந்தப்பட்ட உறவுகள் மற்றும் பழைய உலகத்தில் கால்கள் பதியாது. நாங்கள் தந்தையினுடைய அன்புக்குரியவர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா, தந்தையும் சூட்சும வதனவாசி, மேலும் நீங்கள் முழு நாளும் ஸ்தூல வதனவாசியாக இருந்தீங்க அப்படின்னா அன்புக்குரியவராக எப்படி ஆவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆகையினால சூட்சும வதனவாசி பரிஸ்தாவாக ஆகுங்க. அனைத்து ஈர்ப்புகள் அல்லது பற்றுதல்களினுடைய உறவுகள் மற்றும் வழிகள் எல்லாம் மூடுங்க. அப்பதான் நீங்கள் அன்புக்குரியவர்கள் மற்றும் அன்பானவர்கள் அப்படின்னு சொல்வோங்கிறாங்க. இங்கே இந்த உலகத்தில் இருந்த போதிலும் இல்லாமல் இருப்பது இதுதான் கடைசி நிலை. விசேஷமாக சேவைக்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க அப்படின்னா முயற்சி செய்வதிலும் விசேஷம் இருக்கணும். எப்போ மற்றவர்களுக்கும் நீங்கள் போகும்பொழுதும் வரும்பொழுதும் இவர்கள் பரிஸ்தாக்கள் அப்படின்னு அனுபவம் ஆகுமோ அப்போதான் மற்றவர்களும் பிரேரணையை எடுக்க முடியும். ஒருவேளை சாக்கார உலகத்தின் நினைவிலிருந்து விலகிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்களை நேரத்தை வீணாக்குறீங்க இல்லையா, அது இருக்காது. ஆகையினால இப்போ ஹை ஜம்ப் செய்யுங்க. சாக்கார உலகத்திலிருந்து முற்றிலும் பரிஸ்தாக்களின் உலகத்தில் மற்றும் பரிஸ்தா சொரூபத்தில் சென்று விடுவது, இதை தான் ஹை ஜம்ப் அப்படின்னு சொல்கிறது. இதை தான் ஹை ஜம்ப்னு சொல்கிறது. ஆகையினால சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தால் அழகல்ல. இதுதான் தந்தையின் விசேஷ பரிசு. பரிசை பெறுவது அப்படின்னா பரிஸ்தா சொரூபமாவது. அப்படி தந்தையும் இந்த பரிஸ்தா சொரூப படத்தை பரிசாக கொடுக்கிறார். இந்த பரிசினால் பழைய விஷயங்கள் அனைத்தும் முடிஞ்சிடும். ஏன் மற்றும் என்ன அப்படின்னு மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்காதீங்க. நிர்ணய சக்தி, பகுத்தறியும் சக்தி, பரிவர்த்தனை சக்தி. எப்பொழுது இந்த மூன்று சக்திகளும் இருக்கும் அப்படின்னா தான் ஒவ்வொருவருக்கும் குஷியான செய்தியை சொல்வீங்க. ஒருவேளை தன்னில் பரிவர்த்தனை இல்லை அப்படின்னா மற்றவர்களிலும் பரிவர்த்தனையை கொண்டு வர முடியாது. கேள்வி: எந்த ஒரு திட்டத்தையும் நடைமுறையில் கொண்டு வருவதற்கு விசேஷமாக எந்த சக்தியின் அவசியம் இருக்குதுன்னு கேட்குறாங்க.
பதில்: பரிவர்த்தனை செய்வதனுடைய சக்தி. எந்த ஒரு திட்டத்தையும் நடைமுறையில் கொண்டு வருவதற்கு விசேஷமாக பரிவர்த்தனை செய்வதனுடைய சக்தி அவசியமாக இருக்குது. அதாவது மாற்றம் கொண்டு வரக்கூடிய சக்தி. எதுவரை பரிவர்த்தனை செய்வதனுடைய சக்தி இல்லையோ அதுவரை நிர்ணயம் செய்வதையும் நடைமுறையில் கொண்டு வர முடியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு நிலையில் அது தனக்கானதாகவும் மற்றும் சேவைக்கானதாகவும் இருந்தாலும் அவசியம் பரிவர்த்தனை செய்ய வேண்டியதாக இருக்கு. எப்படி வெற்றி அடைபவராக ஆகணும் அப்படின்னா சமஸ்காரம் மற்றும் சுபாவத்தை பரிவர்த்தனை செய்ய வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி சேவையில் தன்னுடைய கருத்துக்களை எங்காவது பரிவர்த்தனை செய்ய வேண்டியதாக இருக்குது. பரிவர்த்தனை சக்தி உள்ளவங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் வெற்றி அடைஞ்சிடுறாங்க. ஏன்னா அவர் பகுரூபி, அதாவது சூழ்நிலைக்கு ஏற்றபடி பல ரூபங்களை தாரணை செய்கிறது அப்படி இருக்கிறாங்க. திட்டத்தை சேவையில் கொண்டு வருவாங்க மற்றும் ஞான பாயிண்ட்டுகளை நடைமுறை வாழ்க்கையில் கொண்டு வருவாங்க. இரண்டிற்கும் பரிவர்த்தனை செய்வதனுடைய சக்தி தேவையாக இருக்குது. ஞானம் நிறைந்தவர் ஆன காரணத்தினால இது நடக்கணும் அப்படிங்கிற இதையும் நிர்ணயம் செஞ்சிடுறாங்க. ஆனால் பரிவர்த்தனை ஆகிறது கிடையாது. இதுக்கு காரணம் பரிவர்த்தனை சக்தியினுடைய குறைதான். யாருக்கிட்ட பரிவர்த்தனை சக்தி இருக்கோ அவங்க அனைவருடைய அன்புக்குரியவராக இருப்பாங்க. மேலும் எப்பொழுதும் வெற்றியும் அடைவாங்க. எண்ணத்தில் உறுதித்தன்மையை கொண்டு வர்றதுனால பிரதட்ச பலன் கிடைச்சிருது. பரிவர்த்தனை செஞ்சு வெற்றி அடைபவராக ஆகத்தான் வேணும் அப்படிங்கிற இதுதான் திட எண்ணம். வெற்றி வெற்றி அடைபவரை அவகானம் செஞ்சிட்ருக்குது அப்படின்னா வெற்றி அடைபவர் வந்தால்தானே நான் அவருடைய கழுத்தின் மாலையாக ஆவேன். நல்லது. வரதானம்: உயர்ந்த காரியம் அப்படிங்கிற கிளையில் தொங்குவதற்கு பதிலாக பறக்கும் பறவையாக ஆகக்கூடிய கதாநாயக பாத்திரம் உள்ளவர் ஆகுக. கதாநாயக பாத்திரம் உள்ளவராக ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா பாப்தாதா சொல்கிறாங்க, உயர்ந்த காரியம் அப்படிங்கிற கிளையில் தொங்குவதற்கு பதிலாக பறக்கும் பறவையாக ஆகணும் அப்படின்னு. சங்கமயுகத்தில் உயர்ந்த காரியம் என்ன செய்கிறீங்களோ இந்த உயர்ந்த காரியம் வைரத்தினுடைய கிளை. சங்கமயுகத்தின் எப்படிப்பட்ட உயர்ந்த காரியமாக இருந்தாலும் ஆனால் உயர்ந்த காரியத்தின் பந்தனத்திலும் மாட்டிக்கொள்வது மற்றும் எல்லைக்குட்பட்ட விருப்பம் வைப்பது என்பது தங்க சங்கிலி. இந்த தங்க சங்கிலி மற்றும் வைர கிளையிலும் தொங்கக்கூடாது. ஏன்னா பந்தனமும் பந்தனம்தான். ஆகையினால பாப்தாதா பறக்கும் பறவைகளுக்கு நினைவு ஊட்டுறாங்க. அனைத்து பந்தனங்கள், அதாவது எல்லைகளை கடந்து சென்று ஹீரோ பாத்திரம் உடையவர் ஆகுங்க அப்படின்னு.
ஸ்லோகன்: உள் மன நிலையினுடைய கண்ணாடி முகமாகும். உள் மனநிலையின் கண்ணாடி முகமாகும். ஆகையினால முகம் ஒரு பொழுதும் வாடி போய் இருக்கக்கூடாது, குஷியுடையதாக இருக்கட்டும்ங்கிறாங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.